தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்து இருப்பச் செயல் என்ற அருமையான 67வது குறள் 7வது அதிகாரம் மக்கட்பேறு. ஒரு அப்பா பையனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன அப்படின்னா, அவையத்து முந்தி இருப்ப செயல்னா அவனுக்கு உண்டான கல்வி அறிவை அவன் தர வேண்டும். இன்னைக்கு நம்மளுடைய இந்திய அரசமைப்பு சட்டம் அதை ஒரு கட்டாயமாக்கி இருக்கிறது இல்லையா? ஒரு குறிப்பிட்ட வயது வரையிலே அவர்களை படிக்க வைப்பது அவர்கள் பெற்றோரின் கடமை, பெற்றோரின் கடமை, தந்தை கடமை என்று சொல்லவில்லை, பெற்றோரின் கடமை என்று சொல்லி இருக்கிறது. அதுபோல இந்த தந்தையினுடைய கடமை வள்ளுவர் சொல்லுகிறார். ஏன்னா அப்பதான் அவன் வெளியில, இப்ப பெண்கள் வெளியில அப்ப போகக்கூடிய காலங்கள் ரொம்ப குறைவா இருந்திருக்கலாம். அதனால தந்தை அதை கொண்டு சென்று எங்க சேர்க்க வேண்டுமோ சேர்த்து அந்த கல்வி அறிவை அவனுக்கு புகட்டி அவனை ஒரு விழிப்புணர்வாளனாக, அவன் சிந்திக்க தகுந்தவனாக, சுய அறிவாளியாக மாற்றுவது அவனுடைய கடமை. எந்த கல்வின்னு வள்ளுவர் சொல்லல, அவனுக்கு அந்த வாயிலை திறக்க வேண்டியது தந்தை கடமை என்று சொல்லியிருக்கிறார். விழிப்புணர்வுடன் செயல்படுவோம்.